ஐயா வணக்கம். வணக்கம்.
வாங்க வாங்க வாங்க. என்ன விஷயமா 3 பேர் வந்திருக்கிறீங்க?
ஐயா, ஊரில் பண்டிகை போட்டிருக்கோம். இன்றைக்கி முதல் டொனேஷன் உங்கள்கிட்ட வாங்கலாம் வந்திருக்கோம். பெரிய தனம், பெரிய மனசு பண்ணி பெரிய தொகையை கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
சரி, டொனேஷன் புக்கு கொடுப்பா.
ஐயா, 5100 ரூபா எழுதியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
இப்போ ஒரு 101 ரூபா இருக்குது.
சரிங்க ஐயா,
மீதி சாயங்காலம் வந்து 5000 வாங்கிக்கிங்க.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி. வாங்க. ஆ, மௌனங்களுக்கு 101 ரூபா கொடுத்தாச்சு. மீதி 5000 வாங்கவா போறீங்க? போங்க போங்க.
ஐயா சின்னத்தனம் வணக்கம்.
ஓ, நான் சின்னத்தனம் இல்லையா, பெரியத்தனம். அவன் தான் என் சின்னத்தனம். நான் எப்பயுமே பெரியத்தனம் தான். என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
ஐயா, கோயிலில் பண்டிகை போட்டிருக்கோம்.
சரி,
முத முத அவங்கள்ட்ட டொனேஷன் வந்திருக்கோம். ஐயா பெரியத்தனம், பெரிய மனசு பண்ணி பெரிய தொகையை கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
நான் அர்ஜென்ட்டாக கோயில் கிளம்பிட்டு இருக்கேன். சரி எடுங்க. ஆமாம், சின்னத்தனம் 5101 ரூபா எழுதுனா, நான் 10,101 ரூபா எழுதுறேன்.
ஆமாங்க ஐயா.
இந்த 101 ரூபா.
சரிங்க சரிங்க சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
கோயிலுக்கு போயிட்டு வந்து மீதி 10,000 ரூபாய் தரேன். சரிங்களா? போயிட்டு வாங்க. மௌனுங்களா, 101 ரூபாய் இப்போ கொடுத்துட்டேன். 10,000 என்ன வாங்கிட்டா போக போறீங்க?
ஐயா வணக்கம்.
வணக்கம். நான் பெரிய தானா, நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறீங்க ஐயா? உங்க ஊர் ஆளுங்கெல்லாம் வந்தாங்க ஐயா.
சரி,
5101 ரூபா டொனேஷன் எழுதியிருக்கிறேன் பாருங்கய்யா.
அப்படியா? பரவாயில்ல. நம்ம ஊர் திருவிழாவுக்கு உங்க பொன்னாடி போத்து கவர் வச்சு கூட்டு வரோம்.
சரி வந்துடுங்கய்யா.
சரியா? வந்துருங்க.
ரொம்ப சந்தோஷங்கய்யா.
ஆ சரி.
தலைவரே, எவ்வளோ பேத்துக்கு அல்வா கொடுத்துருக்கிறேன். ஆ?
ஐயா வணக்கம். இன்னைக்கு பண்டிகையை பூச்சாட்டுறாங்க. தலைவர் உங்களுக்கு பொன்னாடை போர்த்தி கூட்டிகிட்டு வச்சுனாங்க. வர்றீங்களா?
வரோம்.
ஆட்டோ ஆட்டோ, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம். சார்
யாரு
சார், அங்கே என்ன சார் கூட்டமாக இருக்கு?
அங்கேயா?
ஆ ஆ
யாரா சின்னத்தனமா நம்ம கோயிலுக்கு 101 ரூபா பணத்தை கொடுத்துட்டு 5101 ரூபான்னு சொல்லிட்டு டொனேஷன் எழுதிட்டானா, அதனால ஊர் தலைவர் கட்டி போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ, அப்படியா? 5101 ரூபா கொடுத்தவனுக்கிட்டே கட்டி போட்டு அடிக்கிறாங்க. நம்ம 10,101 ரூபா எழுதியிருக்கிறோம். நம்மளை என்னெல்லாம் பண்ணுவானுவ? இந்த ஊர் பண்டிகை முடிகிற வரலும் நம்ம இந்த ஊர் பக்கமே வரக்கூடாது. முடிஞ்சாட்டி தான் வரணும். ஆள விட்றா சாமி.